ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக குயிக்காக ஒரு lining blouse stitching தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயின் கிளாத், லைனிங் கிளாத் எல்லாமே நான் ஆல்ரெடி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பேக் பீஸ் இன்னும் நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணல. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் ஃப்ரண்ட் பீஸ் வந்து தைக்க போகிறோம். ஃப்ரண்ட் பீஸ் தைக்கிறனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சைடு அப் அண்ட் டவுன் வராமல் தைக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான ரீசனாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் தைக்கிறோம். இந்த க ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ நான் எடுக்கல. இது வந்து தேர்ட்டி ஃபோர் சைஸு. கண்டிப்பாக இந்த சைஸ் வேணும்னா சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து சேம் இதே மெஷர்மெண்ட்டில் ப்ளவுஸ் வரும்போது கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ கப் ஷேப்லாம் டாட் என்ன அளவு வைக்கணும் அப்படிங்கிறத நான் கட்டிங் வீடியோவில் சொல்கிறேன். சேம் இந்த ப்ளவுஸ் இல்லை, நான் இதே அளவுள்ள ப்ளவுஸுக்கு வந்து நான் கட்டிங் வீடியோ போடுறேன். இப்போ இதை வந்து ஸ்டிச்சிங் மட்டும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி நெக் வந்து அடித்து திருப்பியிருக்கேன். இப்போ வந்து மெயின் கிளாத்தில் லைனிங் கிளாத் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் டாட் பிடிப்போம்ல எப்போதும் போல், அது மாதிரி டாட் பிடிச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பெல்ட்டும் நான் தச்சு வச்சுட்டேன். இந்த மாதிரி பெல்ட்டோட அளவுகள்லாம் எப்படி கட் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோலாம் போட்டிருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பெல்ட்டோட ஃபஸ்ட்டு ரைட் சைடு மேலே வச்சுட்டு ப்ளவுஸோட ராங் சைடு மேலே வச்சு பெல்ட்டுக்கு வந்து கிளாத் எந்த அளவுக்கு முன்னாடி விட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை மாதிரி வச்சு நம்ம ஜாயின் பண்ணும்போது தான் ஃப்ரண்ட் பக்கம் வந்து உங்களுக்கு கரெக்டாக நேராக வரும். ஒரே அளவில் ஈவனாக வச்சு தைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏற்ற இறக்கம் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் நான் அதை இப்போ எப்படி வச்சு காட்டணும் அதை மாதிரி வந்து பெல்ட் அட்டாச் பண்ணுங்கள். சும்மா நார்மலாக இது வந்து ரொம்ப ஃபினிஷிங்காக பிசிறு தெரியாமலாம் நம்ம தைக்கல. பிசிறு தெரியாமல் தைக்கணும் அப்படின்னா அதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது. வேணால் டிக்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ லெஃப்ட் ரைட் தைக்கும்போது மட்டும் இந்த வசம் பெல்ட் வந்து ஃபஸ்ட்டு கீழே தைச்சோமா, இப்போ வந்து ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே பெல்ட்டோட ராங் சைடு மேலே இருக்கிற மாதிரி வச்சு அட்டாச் பண்ணோம். இப்போ நம்ம வந்து பெல்ட்டு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜாயிண்ட்டை வந்து கீழ் பக்கமாக திருப்பி ஒரு ஃபுட்டு கேப் விட்டு தையல் போட்டோமா. இப்போ வந்து எட்ஜில் போடுற தையலை வந்து அப்படியே ப்ளவுஸோட ரைட் சைடு வெளிப்பக்கமாக திருப்பிட்டு நீங்கள் நல்லா ஓரத்தில் போட்டுட்டு வரும்போது ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக கரெக்டாக ஸ்டிச்சிங் வந்து நேராக வரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஹூக் பட்டி வந்து அளந்து பார்க்கும்போது லைட்டாக ஒரு நூல் அளவுக்கு எனக்கு ஒரு சைடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதை வந்து இந்த டாட் பிடிக்கிற இடத்துல பிடிச்சி நான் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு சரி பண்ணி அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். இப்போ வந்து நெக் பீஸ் வந்து நம்ம அடித்து திருப்பிட்டோம். அதனால் அந்த நெக் பீஸோட அகலம் அப்படியே அஞ்சு இன்ச்சு இருந்துச்சு. அந்த அகலத்தை அப்படியே வந்து நான் வந்து ஐப்பட்டிக்கு எடுத்துருக்கேன். அந்த அஞ்சு இன்ச்சு கிளாத்தை அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ளவுஸோட மேல் பக்கம் வச்சு, அதாவது ரைட் சைடு மேலே தெரிகிற மாதிரி அந்த பீஸு அடிப்பக்கம் இருக்குது. நம்ம எடுத்திருந்த அகலத்துக்கு அப்படியே ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அரை இன்ச்சில் அப்புறம் ரெண்டாக அப்படியே ஃபோல்டிங் பண்ணி எட்ஜ் தையல் போடுறேன். இந்த அகலம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் ஐப்பட்டி. ஸோ வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இந்த ஐப்பட்டி ஸ்டிச்சிங் வந்து. கண்டிப்பாக இப்போ இது வரைக்கும் ட்ரை பண்ணாமல் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டிச்சிங் மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, நீங்கள் வந்து ஐப்பட்டி ஹூப்பட்டி லெஃப்ட் ரைட் வந்து மாற்றி வைக்கிறீங்க அப்படின்னு. அப்படி கிடையாது, ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி போடுறாங்க. ஸோ எங்கள் சைடு வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி லெஃப்ட் ரைட்டு இந்த வசத்தில் தான் வந்து ஹூக்பட்டி ஐப்பட்டி வந்து தைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு சில ஏரியாவிலேருந்து ஒரு சில அளவு ப்ளவுஸ் என்கிட்ட அப்படியே மாற்றி கூட வரும். ஸோ நமக்கு அளவு ப்ளவுஸ் எப்படி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு என்ன மாதிரி இது வரைக்கும் போட்டு பழகிருக்காங்களோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஹூக்பட்டி ஐப்பட்டி வசம் வந்து தைச்சி கொடுக்கணும். இப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி தைக்கிறதோட கஸ்டமருக்கு பிடிச்சி தைக்க பிடிச்ச மாதிரி தைக்கிறது தானே மெயினு. இப்போ எங்கள் ஏரியாலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி தான் தைச்சி வந்து போடுறாங்க. ஸோ வந்து மேல் பக்கம் அரை இன்ச்சு, கீழ் பக்கம் அரை இன்ச்சு, ஹூக் பெட்டி ஐப்பட்டி ரெண்டுத்துக்குமே அதே சேம் மெத்தடு தான். ஹூக் பெட்டி பார்த்திங்கன்னா தெரியும் கிராஸாக தான் வரும். இந்த ஸ்டார்டிங்லேருந்து தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கிங்க, அப்போ தான் அந்த கேப்பு தெரியாமல் இருக்கும் நமக்கு. ஏன்னா ப்ளவுஸ் நெக் வந்து அடித்து திருப்பிட்டோம்ல, அதுக்கு வந்து நம்ம இப்படி தான் தைக்கணும். ஸோ சிம்பிள் வந்து ஹூக் பெட்டி ஐப்பட்டி ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறேன் சொல்லணும்னு தேவையில்ல. ஸ்டிச்சிங் அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நான் தைக்கிறத பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். இப்போது ஃப்ரண்ட் பீஸ் தைச்சிட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ வந்து ப்ளவுஸோட பேக் பீஸ், அதாவது அந்த சைடில் வந்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள். கரெக்டாக இருந்தால் ஓகே, அப்படியே நம்ம மார்க்கிங் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கோமோ அதிலேயே தைச்சிடலாம். ஒரு வேளை அதில் வந்து உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா இப்போ பேக் பீஸ் வந்து ஃப்ரண்ட் பீஸ்க்கு ஈக்குவலாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கலாம். இந்த தையலை வந்து கொஞ்சம் கீழே இறக்கி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை மேலே ஏற்றி வேணாலும் தைச்சிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு பேக் சைடு இடுப்பு இறக்கம் கம்மியாக கூடவோ வரதுனால பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து சைடு வந்து அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு சைடு அப் அண்ட் டவுன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஃப்ரண்ட் பீஸ் தைச்சிட்டு அதுக்கப்புறம் பேக் பீஸ் தைச்சிங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது பார்டர் கிளாத் அப்படிங்கனால கிளாத் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து ஒரு இன்ச்சோட கம்மியாக தான் இருக்கும். ஒரு முக்கால் இன்ச்சு தான் நான் வந்து கீழ்ப்பக்கம் வந்து அடித்து திருப்பறதுக்கு கேப் விட்டுருந்தேன். அதை வந்து ஸ்ட்ரைட்டாக மடித்து விரலால் தேய்ச்சி எடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தேய்ச்சிட்டு போடும்போது நம்ம தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீழ்ப்பக்கம் ஜாயின் பண்ணிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நெக்கு வந்து நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ அடித்து திருப்புறோம் இதை மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நெக் பீஸ் வந்து ரொம்ப கரெக்டான அளவில் கட் பண்ணணும். இல்லை இப்போ நெக் பீஸ் கொடுத்து தைக்கிறீங்கன்னா கரெக்டாக லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் கரெக்டாக கட் பண்ணணும். இப்போ இதை மாதிரி கிளாத் அடித்து திருப்ப போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் அன்ஈவனாக இருந்தால் கூட பரவாயில்ல, கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப்புக்கிட்ட சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து ஷோல்டர் வந்து நம்ம பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுறதுக்கு மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் கிளாத்தையும் வந்து கரெக்டாக க சமமாக கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் அந்த ப்ளவுஸ் பீஸோட ஃப்ரண்ட் பீஸ் பார்த்துங்க, அந்த வசம் வந்து கரெக்டாக வர மாதிரி லைனிங் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒன்றா வரணும், மெயின் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஒரே பொசிஷனில் இருக்கணும். சேம் அது ஒன்று தான், சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே ஈஸியாக இருக்கும். இப்போ அது வந்து ஆப்போசிட் சைடுங்கனால கொஞ்சம் நமக்கு நிதானமாக வந்து கரெக்டாக வந்து அந்த கே அந்த நெக் வரைக்கும் அந்த கேப்பில் உள்ளே வச்சு தையல் போடணும். அப்போ தான் திருப்பும் போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. இந்த சைடுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆப்போசிட் சைடு வரும்போது மட்டும் எப்போவுமே தைக்கும்போது நமக்கு கொஞ்சம் நிதானமாக தைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் நமக்கு இது மாதிரி அப்படியே ஒரு சைடு நம்ம அந்த முதுகு பக்கம் இருக்குல்ல, அதில் கையை விட்டு இன்னொரு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸை அது உள்ளே விட்டு இழுத்து இப்படி பரட்டினோம்னா நமக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக நேராக வந்துடும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்கு.
ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து ஒரு ஃபுட் அளவுக்கு தான் தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். எட்ஜி தையல் வந்து ஃபுல்லாக அப்படியே ரவுண்டாக சேர்ந்தா மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம போட்டுக்கலாம். இந்த கா ஒரு ஃபுட்டு கேப் விட்டு தையல் போடுவோம்ல, அந்த தையல் வந்து ஃப்ரண்ட்டில் பேக்கில் ஃபஸ்ட்டு இதை மாதிரி போட்டு எடுத்துகிட்டு எட்ஜி தையல் வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணும்போது ஃபைனலாக கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ ரவுண்ட் நெக் வந்து ஷேப் பார்த்திங்கன்னா தெரியும். அவ்வளோதான், தச்சு எடுத்துட்டோம். இப்போ கீழ்ப்பக்கம் வந்து இடுப்பு பக்கம் எட்ஜி தையல் போடணும். இந்த தையல் போடும்போது லைனிங் கிளாத் வந்து வெளியில் வந்துடாமல் மெயின் கிளாத்தை இதை நல்லா இதை மாதிரி அழுத்தி நல்லா எட்ஜி தையல் வந்து போடுங்க. லைனிங் கிளாத் வெளியில் வந்துருச்சுன்னா பார்க்கறதுக்கு நமக்கு அவ்வளோவா நல்லா இருக்காதுல்ல, அதுக்காக கொஞ்சம் நிதானமாக அந்த மாதிரி பொறுமையாக அந்த பார்டரை வந்து நல்லா கீழ்ப்பக்கம் லைனிங் கிளாத் வராத அளவுக்கு பொறுமையாக தையல் போடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜாயின் பண்ணுற தையல் வந்து நீங்கள் ஒரு ஒரு ஃபுட் அளவு கேப் விட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கால் இன்ச்சு அப்படிங்கிறது முன்ன பின்ன வரும். ஒரு ஒரு ஃபுட் அளவு போட்டுட்டிங்கன்னா நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஸ்லீவ்லாம் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம போடுறோம்ல இந்த தையல் வந்து உங்களுக்கு வெளியில் தெரியாமல் இருக்கும். அதுக்காக ஒரு ஒரு ஃபுட்டு கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு உடம்போட சுற்றளவுலாம் எந்தெந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோமோ அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து சிசர் கட் கொடுத்து எடுத்து வச்சிங்க. அப்போ தான் நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக நேராக வரும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம அப்படியே வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ஜாயின் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே தைச்சிட்டோம், அப்படியே நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணாமல் சின்னதாக இது மாதிரி கரெக்ஷன் இருந்துச்சுன்னா சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து எப்போவுமே நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு இடுப்பு பக்கம் வந்து நான் அது மாதிரி பின் போட்டுக்கிட்டு ஷோல்டரை அளவு ப்ளவுஸ் வச்சு ஷோல்டர் அளவு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே ப்ளவுஸோட பேக் சைடு திருப்பிக்கிறேன். இந்த ஃப்ரண்ட் பீஸில் லைட்டாக ஏதாவது பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு நூல் அளவு நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணிவிட்டு உடம்போட சுற்றளவு ஃப்ரண்ட்டுக்கும் மார்க் பண்ணிக்கங்க. ஸ்லீவ் வந்து ஆல்ரெடி நான் வந்து எல்போ பப் ஸ்லீவ் இது ஆல்ரெடி நான் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன் வச்சுட்டேன். நீங்கள் வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் வந்து எல்போ ஸ்லீவ் இந்த மாதிரி பப் ஸ்லீவ் வந்து நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த வீடியோட அந்த வீடியோ வந்து நான் எண்டி ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. ஸோ ரெண்டு சைடும் அதே மாதிரி நம்ம கரெக்ஷன் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது தான் நமக்கு எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் அப் அண்ட் டவுன் இல்லாமல் வரும். ஸோ சேம் அதே தான், ரெண்டு சைடும் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே சரி பண்ணிவிடுங்க. இந்த கரெக்ஷன்லாம் க மேக்ஸிமம் எப்போதுமே நம்ம அதை சரி பண்ணிட்டு தான் நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்லீவோட சென்டரும் ஷோல்டர் ஜாயிண்ட்டோட சென்டரும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிட்டு வாங்க. சிசர் கட் கொடுத்து வச்சிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக நேரான இருக்கிற அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியும். நம்ம கரெக்டாக கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம்னா இந்த சைடு அப் அண்ட் டவுன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு எந்த ஏற்ற இறக்கமும் இருக்காது. கிளாத்தில் அங்கே முன்ன பின்ன இருக்கலாம், ஏன்னா நம்ம கைக்கு வந்து அதிகமாக விட்டுருப்போம் துணி ஸ்டிச்சிங்க்கு, உடம்பு கிளாத்தில் வந்து கம்மியாக விட்டுருக்கலாம். அதனால் அந்த சிசர் கட் அந்த மார்க்கிங் எல்லாம் நமக்கு மேட்சாக வரணும், அதுதான் நமக்கு மெயினான அளவு.
இப்போ நம்ம பேக் பீஸ் அந்த உடம்பு பீஸோட ஸ்லீவ் பீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வெளியில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. தைச்சிட்டு கூட நம்ம ஒரே அளவு வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். சேம் இதே மாதிரி ரெண்டு பக்கம் ஸ்லீவும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பஃப் வந்து நம்ம கரெக்டாக சென்டர் ஜாயின் பண்ணும்போது தான் ரெண்டு பக்கமும் வந்து பஃப் வந்து நமக்கு கரெக்டான பொசிஷனில் இருக்கும், முன்ன பின்ன இல்லாமல். ஒரு சிலருக்கு ரொம்ப ஈஸியாக புரியணுங்கிறத தான் நான் ஷோல்டர்லேருந்தே ஜாயின் பண்ணுறேன். இது நம்ம ஆம்ஹோல் கிட்டேருந்து ஜாயின் பண்ணாலும் நமக்கு கரெக்டாக தான் வரும். ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷோல்டர்லேருந்தே ஜாயின் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் செஞ்சு கா ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணி காட்டுறேன்ல, அதை மாதிரி வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இப்போ சேம் அப்படியே ரெண்டு தையல் போடணும்ல, ஆம்ஹோல் ரவுண்டில் மட்டும் எப்போவுமே வந்து ரெண்டு தையல் போடணும். கண் கம்பல்சரி ரெண்டு தையல் போடணும். அப்போ தான் வந்து பிரியாமல் இருக்கும். ஏன்னா அதிகமாக கை பக்கம் வந்து கிளாத்தை வந்து இழுத்து நல்லா போடுறதுனால ஒரு தையல் போட்டிங்கன்னா பிரிஞ்சிடும். அதனால கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு தையல் போட்டுருங்க. அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துப்போம். சேம் அதே தான் சைடு ஜ இடுப்பு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அளவு ப்ளவுஸில் ஹூக் பட்டி பக்கம் ஹூக் பட்டியோட சேர்த்து எடுக்கணும், ஐப்பட்டி பக்கம் ஐப்பட்டியை விட்டுட்டு எடுக்கணும். இப்போ ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ தையலுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு தான் நான் வந்து சைடில் கிளாத் விட்டுருந்தேன். அதை விட க எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த கிளாத்தை வந்து பேக் சைடு இடுப்புலேருந்து அப்படியே முன்பக்கம் வெளிப்பக்கம் தள்ளி விட்ருங்க. இந்த கரெக்ஷன் வந்து மேக்ஸிமம் சில ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் சைடு இடுப்புலாம் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உடம்பு பக்கம் வந்து நம்ம முன்ன பின்ன தள்ள வேணாம், ஏன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ இடுப்பு பக்கம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அதை வந்து நான் இப்போ காமிச்ச மாதிரி கொஞ்சம் தள்ளி வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா சொல்லுங்கள், நம்ம இதுக்கு மட்டும் தனியாக நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். கிராஸ் கட்டிங் அப்படின்னால மேக்ஸிமம் நான் அதையுமே அளந்து பார்ப்பேன். எட்டரை இன்ச்சுனா ஒன்பதரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு அதிகமாக நீளும் அதிகபட்சம் ஒன்றுலேருந்து ஒன்றரை இன்ச்சு வரைக்கும். இப்போ ஆம்கோல் சுற்றளவு அப்புறம் முன்கை சுற்றளவுலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போடுவோம்ல, அதெல்லாம் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இடையில போடுற தையலுக்கு போடுறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து இந்த மாதிரி எல்லா கிளாத்தையும் சேர்த்து வச்ச மாதிரி ஒரு தையல் வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இடையில சைடு தையல் போடும்போது உங்களுக்கு வந்து கிளாத் வந்து அட்ஜஸ்ட் ஆகாமல் ஒரே பொசிஷனில் இருக்கும். ஏன்னா சில நேரங்களில் அந்த லாஸ்ட்டில் வந்து கிளாத் வந்து ஏற்றம் இறக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும் தையல் போட்டதுக்கப்புறம். அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு லாஸ்ட்டில் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இடையில இந்த மாதிரி தையல் போட்டுங்க. இப்போ பிசுறு தெரியாமல் அதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு வந்து அந்த சின்ன சின்னதாக கிட்ட கிட்ட சிசர் கட் கொடுத்துக்கிட்டிங்கனாலும் பிசுறு தெரியாமல் இருக்கும். உங்கள் கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுக்கணுமோ அதை மாதிரி வந்து ஃபினிஷிங் கொடுத்து தைச்சிங்க. சும்மா நான் நார்மலாக வந்து ஒரு நாலு தையல் போட்டிருக்கேன். ஓரத்தில் ஒரு தையல் நம்ம எப்போதும் போடுவோம்ல ஸ்டிச்சஸ், அது வந்து மூணு மூணு நான் மேக்ஸிமம் மூணு தான் போடுவேன். ஒரு சிலர் நாலு கூட போடுறாங்க, நான் வந்து மூணு போடுவேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டு தையல் பிரித்தாலுமே உங்களுக்கு அதுக்கு மேலே லூஸ்க்கு வரத்துக்கு பிரிக்கிறதுக்கு வேலை இருக்காது, தாராளமாக போதும் அந்த தையல்.
அதுக்கு மேலே உங்களுக்கு ப்ளவுஸில் கரெக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நீங்கள் கட்டிங்கில் தான் மாற்றி ஆகணும். நம்ம ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலெலாம் உங்களுக்கு லூஸ் தேவைப்படுதுன்னா தையல் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா போடுறதுனால பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா உடம்பு எந்த அளவுக்கு பொசிஷன் மாறுதோ அந்த அளவுக்கு கட்டிங்கில் வந்து நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம மாற்றி செய்யும்போது தான் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த மூணு தையலுங்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இதே மாதிரி டாட் வந்து நம்ம ஃபைனலாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தையல்லாம் போட்டு ஃபினிஷிங் பண்ணிவிட்டு டாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு கிளாத் வந்து எனக்கு அதிகமாக இருக்குது. இடுப்பு அதாவது அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்து பார்க்கும்போது ரெண்டே கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதை வந்து அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாக வச்சு நான் இந்த டாட் வந்து பிடிச்சிக்கிறேன். டாட்டோட அகலம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கிளாத்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஒதுங்குதோ அந்த கிளாத்தை வந்து கால் இன்ச்சு அரை இன்ச்சு இப்படி வந்து நம்ம பிடிக்கலாம். இப்போ இதை வந்து அரை இன்ச்சு பிடிக்கனால நல்லா இடுப்போட ஷேப் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ ஃபைனலாக வந்து எட்ஜில் தையல் போடுவோம்ல, அதை வந்து நான் போடுறேன். இந்த எட்ஜி தையல் வந்து எப்போவுமே நம்ம போடும்போது ப்ளவுஸோட வெளிப்பக்கம் நல்ல பக்கம் திருப்பிட்டு போடுங்க. இந்த ஓரத்தில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் ஃபைனலாக இந்த ப்ளவுஸோட லுக்கு. இதில் ஒரு சின்னதாக வந்து நாட்டுக்கு வந்து ஒரு குஞ்சம் தப்போம்ல, ரெடிமேடில் வாங்கி கொடுக்கல, நம்ம கிளாத்தில் தான் வைக்க போகிறோம். அதனால் ஒரு கிளாத் வந்து மூன்றைக்கு மூன்றரை அகலம் எடுத்துகிட்டு இன்னொரு கிளாத் வந்து அதை விட ஒரு அரை ரேஞ்சு கம்மியாக மூணுக்கு மூணுன்னு எடுத்தால் போதும். இப்போ இந்த கிளாத்தை நான் மடித்த விதத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து எக்ஸ்ட்ரா தையல்லாம் எதுவும் போடலை. ஒரு ஒரு வேளை உங்களுக்கு இந்த மாதிரி மடிக்கிறதுக்கு துணி வழுக்கிட்டு போகுது அப்படின்னா அந்த முக்கோணமாக மடிக்கிறோம்ல அந்த இடத்துக்கிட்ட தையல் போட்டுட்டு கூட நீங்கள் அதை வந்து ஷேப் பண்ணிக்கலாம். சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு நாட்டு ஃபஸ்ட்டு தைச்சி எடுத்துக்கிட்டு அடுத்தது இதை விட சின்னதாக ஒரு கிளாத் எடுத்துருக்கோம்ல, ப்ளைன் கிளாத்து. இது வந்து பார்டர் கிளாத்து. அடுத்தது ப்ளைன் கிளாத்தில் அதை அப்படியே இந்த மாதிரி இந்த ஃபோல்டிங் பண்ணுற விதம் வந்து ரெண்டுத்துக்கும் வேறு வேறு மாதிரி வரும். அதே மாதிரி நாட்டில் எந்த மாதிரி மேலே தள்ளி வைக்கிறேன்னு பார்த்துங்க. நான் சொல்கிறது புரியலன்னா வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஈஸியாக புரியும். ஏன்னா அந்த மடிக்கிறதெல்லாம் வந்து ஒரு சில நேரம் சொல்கிறதுக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்தால் கூட பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சு நான் வந்து நாட்டோட அந்த நெக்லேருந்து மேலே ஷோல்டர்லேருந்து ரெண்டே முக்கால்னு மார்க் பண்ணிவிட்டு நாட்டு வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன்.